எல்லாருக்கும் வணக்கம். ஷோல்டர் பெயின் பெரும்பான்மையா ட்ரெபிசாய்டுன்னு சொல்லுவாங்க. இந்த தோள்பட்டையில இந்த ரெண்டு பக்கமும் வந்து வலிக்கிறது, வலிக்கும், யாராச்சும் பிடிச்சு விட்டா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. அப்படி எதுவுமே இல்லாத டைமு நம்ம ஈஸியா ஒரு பாயிண்ட் சொல்றேன், அந்த பாயிண்ட் செஞ்சு பாருங்க, வலி கம்மியாயிடும். கையில இந்த விரல்களுக்கு கீழே இங்கிருந்து இது வரைக்கும், சுண்டு விரல்ல இருந்து ஆள்காட்டி விரல் நோக்கி இந்த இந்த இடத்துல இருந்து இங்க இது வரைக்கும் கையை அப்படி வச்சுக்கோங்க. இந்த கையை அப்படி வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு ஆப்பிள் கட் பண்ற மாதிரி, அவ்வளவுதான். One two three four five, இப்படி ஒரு டுவெண்ட்டி ஸ்ட்ரோக் செய்யுங்க. இந்த பக்கம் வலிச்சிச்சுன்னா அதே மாதிரி இந்த சைடு சுண்டு விரல்ல இருந்து ஆள்காட்டி விரல் நோக்கி இந்த இடத்துல விரல் கீழே மெல்லமா அப்படியே ஒன் டூ த்ரீ, இந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஸ்ட்ரோக் அப்படி வந்து செய்யுங்க. ஷோல்டர் வலி அப்படியே மெல்லமா அப்படியே ரெடியூஸ் ஆயிடும்.